எப்போவுமே கேக்னா என் பொண்ணு தான் பண்ணுவாங்க. ஆனால் இன்னைக்கு ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். எப்படி வருமோன்னு நினச்சி பயந்தேன். ஆனால் கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா தான் வந்திருக்கு. கேக்கு வந்து செவக்கவே இல்லை. அது எதனாலன்னு எனக்கு தெரியல. நீங்கள் இந்த ஃபுல் வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு நான் இதில் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கேன்னு எனக்கு சொல்லுங்கள். இதை விட இன்னும் பெட்டராக எப்படி செய்யலாம் அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் எப்படி செஞ்சேன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 3 முட்டையை நல்லா உடச்சி ஊற்றி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அது கூட 3/4 கப்பு சுகர் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். இப்போ 1 கப் மைதா மாவு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே 1/4 கப் எண்ணெய், 1/4 கப் பால், அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா, 1 ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் போட்டு நல்லா கலந்து வச்சுக்கலாம். இப்போ கேக்கை எதில் வேக வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எண்ணெயை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அது மேலே கொஞ்சமாக மைதா மாவை டஸ்ட் பண்ணி கேக் பேட்டரை அதில் ஊற்றி ஏர் பபிள்ஸ் போகிற அளவுக்கு நல்லா தட்டி வச்சுக்கலாம். இப்போ ஒரு வானலில் கொஞ்சமாக உப்பு போட்டு ஸ்டாண்டு வச்சு 15 நிமிஷம் வரைக்கும் மிதமான ஹீட்டில் ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கேக் பேட்டரை உள்ளே வச்சு மிதமான ஹீட்டில் 40 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்தோம்னா நம்மளுடைய சூப்பரான கேக் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக வந்துருந்துச்சு, டேஸ்ட்டும் நல்லா இருந்தது. பட் ஏன் செவக்கலன்னு மட்டும் எனக்கு தெரியல. உங்களுக்கு அந்த ரீசன் தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நான் செஞ்ச கேக்கு ஓகேவா ஓகே இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் பாய் ஃப்ரம் Lachu Vlogss.